நான் ஏற்கனவே எச்சரிக்கை ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி 2 பதிவுகளை போட்டிருந்தேன். பெண்கள் வந்து தங்களுடைய நகைகளையோ அல்லது வீட்டுக்காரர்கிட்ட அப்பா கேட்குறாங்க அப்படின்னோ, தம்பி கேட்குறான், அண்ணன் கேட்குறான் அப்படின்னோ, அல்லது அப்பா கிட்ட வீட்டுக்காரர் கேட்குறாரு, மாமனார் கேட்குறாரு, மச்சாண்டார் கேட்குறாரு அப்படின்னு சொல்லியோ தயவு செஞ்சு எதுக்காகவும் பணம் வாங்கி கொடுக்காதீங்க. உங்கள் நகைகளையும் கொடுக்காதீங்க. கொழுந்தனார் கேட்பார், கொழுந்தனார் வந்து வேலை கிடைக்கணும், புதுசாக தொழில் தொடங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் சினிமாவுக்கு வேணால் ரம்பா மாதிரி நகையை கொடுக்கறது, தேவயானி மாதிரி நகையை கொடுக்கறதெல்லாம் சினிமாவுக்கு வேணால் நல்லாயிருக்கும். ஆனால் நிஜத்தில் அது செட்டே ஆகாது. கடைசியாக கொழுந்தனார் கேட்பார், அவர் வாங்கி வச்சிருவார், அவர் எல்லாமே பண்ணுவார். கொழுந்தனார் பொண்டாட்டி நீ எதுக்கு கொடுத்தேன்னு வந்து கேட்பா. நீ எதுக்கு கொடுத்த, உன்னை யார் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த கேள்விக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம். உன்னை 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 ஒன்று வச்சு நாங்கள் வளரல, நீ கொடுக்கலனாலும் எங்களுக்கு வேறு யாராவது கொடுத்துருப்பாங்க, உன்னை யார் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த கேள்வி மட்டும்தான் வரும். அது கொழுந்தனார் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, தம்பி பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, அண்ணன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு வந்து உடன்பிறப்புகள் இதில் வந்து பெரிய பிரிவு வரும். இது இந்த பக்கமும் வரும், அந்த பக்கமும் வரும். தயவு செஞ்சு ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் நகைங்களை அது எந்த ஆபத்தாக இருந்தாலும் சரி, ஐஏஎஸ் கலெக்டர் வேலையே வருது, இந்த நகை கொடுத்தான்னா கூட கொடுக்காதீங்க. இந்த நகையை கொடுத்தா தான் உயிரை காப்பாற்ற முடியும்னு சொன்னால் கூட, இது நான் சொல்கிறது ரொம்ப வந்து நீங்கள் வந்து கெட்ட குணம்னு நினைக்கலாம், உண்மை அது இல்லை. கொடுத்து பாதிக்கப்பட்டு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நின்னவங்க தான் இன்றைக்கி அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். சாதாரண அதிகம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப அதிகம். உன்னை யார் கொடுக்க சொன்னாங்க, நீ கொடுக்கலனா வேறு யாராவது கொடுத்துருப்பாங்க, நீ கொடுத்துட்டு நான் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே திருப்பி கேட்குறது மட்டும்தாங்க மிகப்பெரிய குற்றம். அது கொழுந்தனார்கிட்ட நீங்கள் நகையை கொடுத்து பாருங்கள், திருப்பி கேட்கும் போது நிச்சயமாக ஒரு கூட்டமே வரும். கொழுந்தனார் பொண்டாட்டி, கொழுந்தனாருடைய அவங்கள பெற்றவங்க, அவங்க கூட பிறந்தவங்க, இன்னும் இருக்கிறவங்க, அவங்க ஊரே சேர்ந்து வந்து உன்னை யார் கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டு ஏன் கேட்குற அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. அன்னைக்கு வந்து வீட்டுக்காரர்கிட்ட இருந்து சப்போர்ட் கிடைக்காது. மாமனார் மாமியார் அமைதியாக உட்காந்துருப்பாங்க. உலகத்திலே அந்த அமைதியை நீங்கள் அன்னைக்கு தான் பார்ப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிற்கதியாக நிற்கிற மாதிரி, என்னவோ இதுக்கெல்லாம் ஏன் செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் நல்ல மனசோடு செஞ்சுருப்பீங்க. ஆனால் அதுக்கு வந்து எந்த விதமான பலனும் கிடைக்காது. அதனால் அதை செய்யாமையே இருக்கலாமே, நாம் ஏன் அதை செய்யணும்? செய்யாமையே இருங்க, எதையுமே கொடுக்காதீங்க. உங்களுது உங்களுதுன்னு எடுத்து வச்சுக்காங்க. அதெல்லாம் மீனா மாதிரி வந்து பேர் போட்டதெல்லாம் நான் வந்து வீட்டுக்குள்ளே இன்றைக்கெல்லாம் பேர் போட்டது இல்லைன்னா ஈய பிளேட்டு கொடுத்து தெருவில் விட்ருவாங்க, தெருவில் விட்ருவாங்க. இது என்னதுன்னு எடுத்து வச்சுக்காங்க, எது எடுத்தாலும். ஏன்னா நீங்கள் வாழணும், உங்கள் பிள்ளைங்க வாழணும். நிச்சயமாக இது உங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். சினிமாவில் வர ஹீரோயின்ஸு அவங்க படம் முடிஞ்ச உடனே அவங்க வேறு, அவங்க விஸ்வரூபம் வேறு. ஆனால் நாம் அதே பார்த்துட்டு இதுதான் சூப்பர் அப்படின்னு சொல்லிலாம் நினைக்கவே முடியாது. தயவு செஞ்சு உங்களுடைய நகையோ உங்களுடைய பணமோ நீங்கள் சேமித்து வச்சுக்காங்க. மேக்ஸிமம் சேமிப்பு ரொம்ப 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 அவசியம்.
பெண்களுக்கு, அதுவும் வயசானவங்களுக்கு, வயசானவங்க எல்லாமே செய்கிற தப்பு, பொண்ணு கொடுக்குறேன் பையனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு கடைசியில் இருக்கிற கழுத்தில் இருக்கிற தாலி செயின் வரைக்கும் பொண்ணுங்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவள் சோறு போடல, குழம்பு போடல, ரசம் ஊற்றலை அப்படின்னு சொல்லிவிட்டு அவளுக்கு கொடுத்த இவளுக்கு கொடுத்தேன்னு சொல்லி சண்டை வரும். நீங்கள் சாவர வரைக்கும் உங்கள்கிட்டயே வச்சுருங்க. நீங்கள் அப்படியே ஒரு வேளை நீங்கள் படுக்கையில் படுத்தாலும் அந்த நகைங்க உங்களுக்கு நிச்சயமாக உதவும். வேலையாள் வச்சு கூட உங்கள் தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம். சமையல் ஆள் வச்சுக்கலாம், ஒரு நர்ஸை வச்சுக்கலாம், ஒரு இன்னொரு ஆள் வச்சுக்கலாம். எல்லாமே ஒரு பணத்தால் சமாளிக்க முடியும். இது தப்பாக கூட இருக்கலாம். நீங்கள் யாரும் தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. இது மட்டும்தான் நிஜம். அப்போ பணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறீங்களா, சொந்த பந்தம் தேவையில்லையா அப்படின்னா அவங்க ஒரு நாளைக்கு தூக்கி எறிவாங்க. பணம் ஒரு நாள் நம்மளை தூக்கி எறியாது.